அன்பார்ந்த முருக பக்தர்களே வணக்கம். நான் JMSK Gopi. நீண்ட நாட்களுக்கு பிறகு பௌர்ணமி நாளில் உங்கள் கூட இணையிறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. நேற்று ஒரு குரல் பதிவு பண்ணியிருந்தேன் வாட்ஸ்அப் சேனலில். எல்லாருமே இது வரைக்கும் ரிப்ளை பண்ணிட்டே இருக்கீங்க. நான் முன்பு சொன்னது தான், சில ரகசியங்கள் தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க மனம் வந்து அடங்கி ஒடுங்க ஆரம்பிக்கிறத வந்து நான் உணர்றேன். இந்த காணொலி கூட எதுக்காகனா, இந்த திருச்செந்தூர் பௌர்ணமி விஷயத்துக்கு வந்து எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது, பௌர்ணமி வழிபாடும் அமாவாசை வழிபாடும் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய எவ்வளோ ஏற்றம் கொடுக்குன்றதை வந்து நான் ஒரு கர்ம ஆராய்ச்சியில் நிறைய உணர்ந்ததுனால ஒரு விஷயம் மட்டும் நான் பதிவு செய்கிறேன். விதியை வந்து மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் நினச்சது வந்து மதின்னா நம்மளோட மூல அறிவு தான், எல்லாருமே அதான் நினைப்போம். ஆனால் உண்மையிலே விதியை மதியால் வெல்லலான்றதுக்கு இறைவனும் சரி இயற்கை சக்தியும் சரி பல வழிகளை கொடுத்துருக்கு. அந்த மதின்றது என்னென்னா நிலா, சந்திரன். இன்றைக்கி முழு பௌர்ணமியாக இருக்குது பாருங்கள். அந்த சந்திரன் தான் மதி. அந்த மதியால் வந்து நம்ம விதியை வெல்லலான்றது வந்து ஒரு மிகப்பெரிய ரகசியம், பிரபஞ்ச ரகசியம் தான் அது. காரணம் வந்து நம்மளோட மொத்த கர்ம சக்கரம் எங்கேருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திர மண்டலத்திலேருந்து தொடங்குது. அதனால தான் திருச்செந்தூர் பௌர்ணமி அன்னைக்கு கடலில் படுத்து முருகப்பெருமானை வேண்டிட்டு வரவங்களுக்கு எல்லா வரமும் கிடைக்குது. நான் என்னோட குருநாதர் தேடிய மெடிடேஷன் சொல்லி கொடுத்தவர் கூட பௌர்ணமி அன்னைக்கு போய் தியானம் பண்ண சொன்ன கூட அதான் காரணம் போல இருக்குது. நான் அவர்கிட்ட கூட இந்த விஷயத்த சொன்னேன். அதனால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய நீண்ட துயரம் இருந்தாலும் நெடுங்காலமான வேதனை இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் கடல் இருந்துச்சுன்னா கடல் தாய்கிட்ட போய் நன்றி சொல்லி வழிபடுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உணர்வீங்க. இதுவும் பிரபஞ்ச அனுமதியோடு தான் இந்த விஷயத்தை பதிவு செய்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.